இதுதான் நம்ம எதிர்காலமா, இப்படியே போனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு ஒரு யோசனை பண்ணும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வேலை நமக்கு செட் ஆகாது அப்படின்னு தோணுச்சு. நம்மளோட எய்ம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னா நம்ப மாட்டீங்க, லாஸ்ட் மந்த் அந்த சேலரி எனக்கு வர வேண்டிய நாள், நான் அன்னைக்கு போனால் எனக்கு அந்த போன மாதம் ஒர்க் பண்ண 6வது மாதம் வேலை செஞ்சதுக்கான சம்பளம் வர வேண்டிய நாள். ஆனால் நான் என்ன பண்ண கேட்டிங்கன்னா, எனக்கு எதிர்காலம் தான் முக்கியம், நம்ம எய்ம் பண்ண கோல் தான் முக்கியம் அப்படின்னு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த காசு எனக்கு தேவைப்படக்கூடிய காசு தான். ஆனால் அந்த காசு வேண்டான்னு ஒரு முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம், எனக்கு அந்த செட்டப் எதுவுமே வேணாம் அப்படின்ட்டு என்ன பண்ணா, மறுநாள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தி பார்க்கு கோயம்புத்தூர்ல அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு ஒரு அகாடமி இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக நீங்கள் போய் ஒரு லைப்ரரி மாதிரி அங்கே போய் நீங்கள் ஃப்ரீயாக உட்காந்து படிச்சுக்கலாம். அந்த டைமில் நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, அங்கே போய் உட்காந்துட்டு படிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட 1.5 வருஷம். ஏன்னு தெரியுங்களா? இப்போ நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க நம்ம லைவ் மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால ஈஸியாக ப்ராஃபிட் பண்ண முடியுது. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் எங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி சொல்லி தராங்க, ட்ரேடிங் இண்டிகேட்டர் சொல்லி தராங்க. ஆனால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி, இது நான் பெருமைக்காக